தமிழ்நாட்டில் சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பீட்டை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு பிறப்பித்த சுற்றறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பீட்டை நிர்ணயிக்க மதிப்பீட்டு குழு கால அவகாசம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் 2017இல் அமலில் இருந்த வழிகாட்டி மதிப்பீட்டின் அடிப்படையில் புதிய மதிப்பீட்டை அரசு நிர்ணயித்து சுற்றறிக்கை அனுப்பியிருந்தது. இதை எதிர்த்து கிரெடாய் மற்றும் 3 கட்டுமான நிறுவனங்கள் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகளை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் வழிகாட்டி மதிப்பீட்டை திருத்தி அமைக்க அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்றாலும் விதிகளின்படி துணை குழுக்கள் அமைத்து அறிக்கைகள் பெற்று அவற்றை ஆய்வு செய்து பொதுமக்கள் கருத்துக்களை பெற்ற பிறகே வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்க முடியும் என்று தெரிவித்தார். இந்த சட்ட விதிமுறைகளை பின்பற்றாததால் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பிறப்பிக்கப்பட்ட சுற்றறிக்கை இயற்கை நியதியை மீறும் வகையில் உள்ளது என்று கூறி சுற்றறிக்கையை ரத்து செய்து உத்தரவிட்டார். விதிகளை பின்பற்றி வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் அதுவரை 2017 மதிப்பீட்டை பின்பற்ற வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக வீடு வாங்குபவர்களுக்கான வழிகாட்டி மதிப்பை பத்திரப்பதிவுத்துறை அதிகரித்ததால் சாமானிய மக்கள் வீடு வாங்குவதிலும் புதிய அடுக்குமாடி குடியிருப்பை பதிவு செய்வதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கிரெடாய் எனப்படும் இந்திய ரியல் எஸ்டேட் டெவலப்பர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பதிவுத்துறையானது வருவாயை அதிகரிக்கும் எண்ணத்தில் அவசரம் காட்டுவது ஏன் என கிரெடாய் குழுவின் தேசிய தென் மண்டல துணைத் தலைவர் ஸ்ரீதரன், சென்னை மண்டல தலைவர் சிவகுருநாதன் உட்பட 9 பேர் குழுவினர் கேள்வி எழுப்பினர். தற்போதைய கூட்டு மதிப்பீட்டு முறையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
எங்களோட கோரிக்கை என்னென்னா, கன்சாலிடேட்டடுக்கு நாங்கள் கிரெடாய் வந்து இதுக்கு 100% ஒத்துக்கிறோம். நீங்கள் லேண்ட் அண்ட் பில்டிங்கை சேர்த்து பண்ணுங்கள், ஒரே டாக்குமெண்ட்டாக பண்ணுங்கள், அதில் வந்து ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கஸ்டமருக்கு ஒரே வருஷத்தில் ஒரு 150% கிட்ட இன்க்ரீஸ் வந்ததுன்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுவான் கஸ்டமரு. அது வேண்டான்றதுக்காக எங்களுடைய கோரிக்கை, இந்த பர்சன்டேஜை நீங்கள் கம்மி பண்ணுங்கள். 4% for affordable housing and 5% for all irrespective of whatever is the value. அந்த மாதிரி பண்ணால் டெஃபினட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸும் இம்ப்ரூவ் ஆகும், கஸ்டமருக்கும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஒரு ரீசனபிளாக ஒரு பாதிப்பு இருக்கும், பட் பெரிய பாதிப்பு இருக்காது.
தங்களை கலந்து ஆலோசிக்காமல் அரசு தனியாக இந்த முடிவை எடுத்துள்ள போதிலும் அரசுக்கு உதவ தங்களது அமைப்பு தயாராக உள்ளது என்றும் கிரெடாய் அமைப்பினர் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.